கடந்த நூறு ஆண்டுகளில் ஐம்பது புயல்களையும் பல பேரிடர்களையும் சந்தித்த தமிழ்நாட்டை மிக்ஜாம் புயல் மழையும் தென் தமிழகத்தில் பெய்த கனமழையும் அடுத்தடுத்து புரட்டி போட்டுள்ளது. சென்னையில் மிக்ஜாம் புயல் மழை நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கும் தூத்துக்குடியில் பெய்த மிக அதிக கனமழை நூறு சென்டிமீட்டருக்கு மேலும் பெய்துள்ளது. இந்த மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததால் தூத்துக்குடி மிதந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முழு கண்காணிப்பில் மொத்த அமைச்சர்களும் அரசுத்துறையும் களமிறங்கி தூத்துக்குடியை வெள்ள இடரிலிருந்து மீட்டார்கள். அதற்கு முன்பு மிக்ஜாம் புயல் மழையிலிருந்து சென்னையையும் மீட்டார்கள். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் அனைத்து மக்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணமும், உயிர், நிலம், வீடு, விலங்குகளை இழந்தவர்களுக்கு உரிய நிவாரணத் தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியிடம் நேரடியாகவும் மனுவாகவும் தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிதி கேட்டது தமிழ்நாடு அரசு. எழுபத்தி ரெண்டு பக்கங்களில் மழை வெள்ள சேதங்களை குறிப்பிட்டு இருபத்தி ஒன்றாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு கேட்க ஒரே ஒரு ரூபாயை கூட கொடுக்காத பாஜக அரசு பழைய பாக்கி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை மட்டுமே கொடுத்துள்ளது. இந்த பேரிடர் பெருமழையை தேசிய பேரிடராக அறிவிக்கவும் இல்லை, கடுகளவு நிதியையும் கொடுக்கவில்லை. மொத்தமாக தமிழ்நாடு மக்களை வஞ்சித்து விட்டது ஒன்றிய பாஜக அரசு.
இந்த பேரிடர் மேலாண்மை என்பது வந்து சுனாமி வந்த பிறகு ஒரு பெரிய பொருளாக ஒன்றிய அரசாலும் பல்வேறு மாநில அரசுகளாலும் வாதிக்கப்பட்டு, அப்படிப்பட்ட ஒரு பேரிடர் நடக்கின்ற போது எப்படி அதை மேலாண்மை செய்வது, எப்படி அதை எதிர்கொள்வது என்பதை பற்றிய விவாதங்கள்லாம் வருகின்ற போதுதான் அந்த பேரிடர் மேலாண்மை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது சுனாமிக்கு பிறகு. அதன்படி பேரிடை பேரிடர் மேலாண்மை நிதியம் என்று ஒரு நிதியம் வந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த நிதியத்தை வந்து ஒரு சர்ச்சார்ஜ் மூலமாக சில பொருட்களின் மீது விதிக்கப்படுகின்ற வரிகளின் மூலமாகவும் சில பெரும் தொழில் குழுமங்கள் தருகின்ற நன்கொடையின் மூலமாகவும் அந்த நிதியம் உருவாக்கப்படுகிறது. அந்த நிதியம் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அளவான ஒரு தொகை வந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்டு அந்த தொகையை வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் எழுபத்தைந்து இருபத்தைந்து என்கிற விகிதத்திலே அதை பங்கிட்டுக் கொள்கின்றன. அதை போல் ஒவ்வொரு ஆண்டும் வந்து நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும். அதில் தொள்ளாயிரம் கோடியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டும். மீதி உள்ள முந்நூறு கோடியை வந்து மாநில அரசு கொடுக்க வேண்டும். இப்பொழுது வந்து ஒன்றிய அரசுடைய நிதி, நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சொல்லுகிறது, நாங்கள் கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று சொல்லுவது என்பது ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட பேரிடர் நிதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய பணத்தில் ஒன்றிய அரசினுடைய பங்கைத்தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மேல் எதுவும் கொடுக்கல. அந்த சட்டம் இன்னொன்று என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு சிவியர் டிசாஸ்டர், அதாவது ஒரு மாநில அரசால் எதிர்கொண்டு சமாளிக்க முடியாத அளவிற்கு அவர்கள் கொடுக்கின்ற நிதியிலிருந்து அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு சிவியர் நேச்சுரல் டிசாஸ்டர் வந்துவிட்டால் அதற்கு வந்து அந்த ஒன்றிய அரசினுடைய நிதியிலிருந்து எடுப்பது எடுத்து கொடுப்பது என்பதை அதற்கு தனி விதியே அந்த சட்டத்தில் இருக்கிறது. அது மட்டும் என்ன சொன்னால் இம்மீடியட்டாக கொடுக்கணுங்கிறது அந்த சட்டத்தில் அந்த வார்த்தை வந்து அந்த செக்ஷனில் சொல்லுகின்ற போது இம்மீடியட்டாக கொடுக்கணும் அந்த நிதியை. இப்போ நம்முடைய முதலமைச்சர் என்ன கேட்கிறார் என்று சொன்னால், அதை வந்து தேசிய பேரிடர் நிதியிலிருந்து கொடுக்கக்கூடிய சிவியர் டிசாஸ்டராக நீங்கள் அதை கருத வேண்டும். அதுதான் அவர் கேட்கிறார். அவர் கேட்கறது வந்து நியாயப்படியும் சட்டப்படியும் நீங்கள் ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய கடமைப்படியும் அது மிக சரியான வேண்டுகோள். ஆனால் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிதியமைச்சர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இப்படி வந்து ஒரு தேசிய பேரிடர் என்பதே இல்லை, நாங்கள் சுனாமியவே தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்று சொல்லுகிறார். சுனாமிக்கு பிறகுதான் இந்த சட்டமே வந்திருக்கிறது என்பதை நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒரு அப்படி வந்து ஒரு ஒன்றிய அரசுக்கு வந்து அதிகமாக கொடுக்க வேண்டிய கடமை இல்லை, அவசியம் இல்லை அப்படி என்றால் எதற்காக அவருடைய குழு இங்கே வர வேண்டும்? இந்த தொள்ளாயிரம் கோடியை வந்து நம்ம செலவழிக்கிறதுக்கு ஒன்றிய அரசினுடைய குழு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றிய அரசினுடைய குழுவை ஏன் உள்துறை அமைச்சர் நியமனம் செய்து பல்வேறு துறைகளில் இருக்கிற அதிகாரிகளை ஒன்றாக இணைத்து ஒரு குழுவை எதற்காக அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், அந்த குழு வந்து இங்கே வந்து அதை வந்து பார்த்து இது மாநில அரசால் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு அதிகமான டேமேஜ், அதிகமான சேதங்கள் இருக்கிறதா, பெரிய வந்து மக்கள் படுகிற துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் பார்த்து இழப்பீடுகளை பார்த்து அவர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து அதை பரிந்துரை செய்வதற்காகத்தான் அந்த குழு வருகிறது. அந்த குழுவினுடைய வருகையே ஒன்றிய அரசுக்கு வந்து ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு நிதி கொடுக்க வேண்டும் என்பதற்கான முன்னேற்பாடு தான் அது. ஆனால் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் ஏதோ எல்லாவற்றையும் கொடுத்தாகிவிட்டது, எல்லாவற்றையும் கொடுத்தாகிவிட்டது, அன்றே அனுப்பிவிட்டோம் என்று ஏதோ நாம் நமக்கு ஏதோ நாம் அவர்களிடம் வந்து தர்மம் கேட்பது போலவும் அவர்கள் ஏற்கனவே தர்மம் கொடுத்தாகிவிட்டது என்று சொல்வதை போலவும் சொல்வது என்பது மிக வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. அது இந்த நேரத்திலே தமிழக மக்களுடைய நெஞ்சத்தை காயப்படுத்துவதாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் இன்றைக்கு வந்து முன்னால் மாதிரிலாம் இல்லை. இன்றைக்கு வந்து தமிழக மக்கள் தினசரி பல்வேறு செய்திகளை பார்க்கிறார்கள், தகவல்களை பார்க்கிறார்கள், புள்ளிவிவரங்களை பார்க்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகம் கட்டுகிற வரி தொகுப்புக்கு எவ்வளவு கொடுக்கிறோம் என்று பார்க்கிறார்கள். அந்த வரி தொகுப்பிலிருந்து நமக்கு எவ்வளவு கிடைக்கிறது என்றெல்லாம் பார்க்கிறார்கள். மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கோடி வந்திருக்கிறது என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கு எவ்வளவு போகிறது என்று அரசியல்வாதிகள் மட்டும் பார்க்கவில்லை. காலையில் கிராமத்தில் டீ கடையில் உட்கார்ந்து டீ கடை குடிக்கிற ஒரு சாதாரண விவசாயி கூட இந்த செய்தி பத்திரிகையில் இதை பார்த்துவிட்டு, ஓஹோ, உத்தரப்பிரதேசத்திற்கு ஏன் பன்னிரெண்டாயிரம் கோடி, நமக்கு ஏன் ரெண்டாயிரம் கோடி என்று கேள்வி கொடுக்க கேட்கக்கூடிய காலம் இது. ஆகவே நிதியமைச்சர் அவர்கள் இதை போன்ற வார்த்தைகளை, இதை போன்ற செய்திகளை சொல்லும்போது கவனமாக சொல்ல வேண்டும். உண்மைக்கு புறம்பான செய்திகளை தவிர்க்க வேண்டும்.
மாநில அரசுகளின் வரி வருவாயை அள்ளிச் சென்று குவித்து வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுக்கென தனியாக வரி வருவாய் கிடையாது. மாநிலங்கள் அனுபவித்த பல வரி உரிமைகளை பறித்துச் சென்ற ஒன்றிய அரசு இப்போது மாநிலங்களுக்கான நிதியை கொடுக்க மறுக்கிறது.
அடிப்படையாக வந்து மாநில உரிமைகள்ன்றது என்ன, ஒன்றிய அரசு தரக்கூடிய சலுகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றிய பார்வையே இல்லைங்கிறது தான் நமக்கு கிடைக்கிற மிக முக்கியமான பாடம். இதில் வந்து எந்த உன் மாநில அரசுகளும் சலுகைகள் கேட்கல, தங்களுடைய உரிமைகளை கேட்குறாங்க. உரிமைகளை கேட்பதை சலுகைகளாக மாற்றக்கூடிய இந்த மொழி வந்து ரொம்ப சிக்கலுக்கான ஒரு மொழி. இந்த மொழியுடைய அடிப்படையாக இருப்பது என்னென்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக நாம் பார்த்துருக்கிற அதிகார குவிப்பு தான். இந்த அதிகார குவிப்பு தரக்கூடிய ஒரு வன்மம் தான் இதுக்குள்ளே வெளிவருது. அதிகார பங்கீடுங்கிற ஜனநாயக முறை பார்த்தால் இந்த மொழி எதுவுமே பயன்படுத்தியிருக்க முடியாது. அதிகார பங்கீடுங்கிறதுல வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய பார்வைங்கிறது பரிவு. இந்த மொழியில் வந்து பரிவே இல்லை. இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கும் போது பரிவில்லாத ஒரு மொழியை வந்து எப்படி பேச முடியுது? அப்போ இந்த பரிவில்லாத மொழியை பேசுவதற்கு உடந்தையாக இருப்பது ஏதோ ஒரு விதத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் தான். இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் தான் பரிவில்லாததை வந்து ஏதோ உரிமையுடன் பேசுகிறதா அதுக்கான ஒரு துணியை தருது. ஆனால் மக்கள் வந்து ஒரு மாபெரும் சிக்கலை சந்திக்கும் போது அரசுங்கிறது வந்து ஓடி வர வேண்டியது தானே இது. வள்ளுவர் சொன்ன நட்புக்கான இலக்கணம் தான் மக்களுக்கும் அரசுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவும் கூட. உடுக்கிழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கன் களைவதான் நட்புங்கிற மாதிரி தான். எனக்கு வந்து மாபெரும் இன்னல்கள் ஏற்படும் போது அந்த இன்னல்களை களையக்கூடிய விஷயமாக அரசு இருக்கணும். அப்போ வந்து அந்த அரசாக இருப்பது மாநில அரசு. மாநில அரசு வந்து கேட்பது எதுவுமே புதிய விஷயங்கள் அல்ல. மாநிலங்கள் இல்லாவிட்டால் ஒன்றிய அரசுக்கு எங்கேருந்து பணம் வருது? ஏடிஎம்மா அப்படிலாம் கேட்குறீங்க, உங்களுக்கான பணம் எங்கேருந்து வருது? மாநிலங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு மாதிரியான ஒரு முன்னேறிய மாநிலம் வந்து இந்தியாவுடைய ஜிடிபிக்கான கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிற கேள்வியெலாம் இருக்குது. அதனால் வந்து இதுக்கான எந்த வகையான நம்பர் கஞ்சிங்க பார்த்தாலும் அவங்க சொன்னதுக்குள்ள நியாயம் இல்லை. அதில் வந்து ஏன் இது நியாயம் இல்லைன்னா, பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகளும் பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களுக்கு அவர்கள் எடுத்து இருக்கிற நிலைப்பாடையும் பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து வெறும் அரசியல் தான் இருக்க தவிர மனிதாபிமானம் இல்லை. மனிதாபிமானம் இல்லாத அரசியல் அறமற்ற அரசியல். இந்த அறமற்ற அரசியல் வந்து அதிகார குவிப்புக்கு மட்டும்தான் வழிவகுக்குமே தவிர ஜனநாயக ரீதியாக அதிகார பங்கீட்டுக்கு வழிவகுக்காது.
பேரிடரை எதிர்கொள்ள உரிய நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு கேட்டதற்கு ஒன்றிய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் ஒன்றிய அரசு ஒன்றும் ஏடிஎம் மிஷின் இல்லை என்று பேசி சர்ச்சையை தொடங்கி வைத்தார். வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உண்மையான பிரச்சனைகளை மறைத்து திசை திருப்பும் வேலைகளை பாஜகவினர் தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர்.
நம்ம ஒரு அடிக்கடி வந்து ஒரு பழமொழி சொல்வார்கள், அதாவது நம்ம அதை வந்து வெறும் நாய்ஸ் தான் இருக்குது, அதில் ஒன்றும் சப்ஸ்டன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பாஜகவினர் வந்து பல்வேறு நபர்கள் வருகிறார்கள், ஒரு பிளேயர் ரெண்டு பிளேயர் இல்லை. நினைத்த உடனே ஒவ்வொருத்தரும் வந்து கால் சக்கரத்தை கட்டி கொண்டு தமிழ்நாட்டுக்கு இதில் போராத குறைக்கு நம்முடைய கவர்னர் வேறு அதில் ஒரு ஆள் சேர்ந்திருக்கிறார். இவர்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு போய் மக்கள் மத்தியிலே எதையெல்லாம் சொல்ல வேண்ட கூடாதோ, எந்த விதமான தகவல்களெல்லாம் உண்மைக்கு புறம்பான தகவல்களோ, எந்த தகவல்களெல்லாம் நன்மை நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்ற அரசு நிர்வாகத்தை சீர்குலைக்குமோ, மக்கள் மத்தியிலே வந்து ஒரு வெறுப்பை வளர்க்குமோ, அந்த வார்த்தைகளை வந்து அந்த தகவல்களை அள்ளி அள்ளி போடுவதுதான் இவருடைய வேலை. முதல்ல வந்து நான் கேட்குறேன், ஆளுநர்கள் வந்து இதை போன்ற சுற்றுப்பயணத்தை என்று மேற்கொண்டார்கள் என்று நீங்கள் வந்து தயவுசெய்து கடந்த கால இந்தியாவினுடைய நடந்த சுதந்திரத்திற்கு பிறகு அரசியல் சாசன சட்டம் வந்த பிறகு இந்த ஆளுநர்கள் பதவியேற்ற பிறகு எங்கே நடந்ததுன்னு பார்க்கணும். எந்த ஆளுநரும், அது ஒரு பிறை மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர், அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் சாசன சட்ட பொறுப்பில் இருக்கின்றவர் வந்து அதுவும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நான் வந்து ஒரு ஒரு ஆறுதல் சொல்வதற்கு வந்தேன், ஆறுதல் சொல்ல வந்தவர் ஏன் அரசியல் பேசுகிறார் என்கிற கேள்வி முக்கியமான கேள்வி. எதற்காக அவர் மாநில அரசை குறை கூற வேண்டும்? எதற்காக முதலமைச்சரை அவர் குறை கூற வேண்டும்? எதற்காக ஒழுங்காக நடக்கின்ற நிவாரணப் பணிகளை அவர் குறை சொல்ல வேண்டும்? ஆறுதல் சொல்ல வந்தவர் என்ன செய்யணும்னா, அவருடைய இருக்கிற மாநிலத்திலிருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு பத்து கோடி ரூபாய்க்கு பொருட்களை கொண்டு வந்து அவர் அவருக்கு தொடர்பு இருக்கின்ற அவர் அவருக்கு அறிமுகமாயிருக்கிற மக்கள் மத்தியிலே வந்து அவைகளை விநியோகித்து விட்டு அதிகாரிகளையோ மற்றவர்களையோ பார்த்து நன்றாக வேலை செய்யுங்கள், மாநில அரசுக்கும் நான் வேண்டுகோள் வைக்கிறேன், நல்லா செய்கிறாங்க, சில இடங்களில் செஞ்சிருக்கிறாங்கன்னு அந்த மாதிரி மாதிரி பாராட்டி விட்டு போய்விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை வந்து நாம் மரியாதையாக நடத்தலாம். ஆனால் அவர்கள் வருவது வந்து எந்த விதமான நிவாரணப் பணியை செய்வதற்கும் அவர்கள் வரவில்லை. அவர்கள் தமிழிசை வந்தாலும் சரிதான், திருமதி நிர்மலா சீதாராமன் வந்தாலும் சரிதான், அவர்களுடைய பேட்டியின் போது ஏதாவது நாங்கள் இதை செய்கிறோம், ஒன்றிய அரசு இதை தருகிறது என்று சொல்வதற்காக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்களா என்றால் இல்லை. பத்திரிகையாளர்களை எதற்காக சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் நடக்கிற நிவாரணப் பணிகளை குறை சொல்வது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய செயலை செயலை முடக்குவது, மக்கள் மத்தியிலே வந்து அவநம்பிக்கை விதைகளை விதைப்பது, மக்களுக்கு தேவையில்லாத உண்மைக்கு புறம்பான தகவல்களை சொல்லி அவர்களை வந்து தமிழக அரசுக்கு எதிராக தூண்டி விடுவது, இதுதான் அவர்கள் செய்கின்ற பணி.
இந்திய அளவில் ஒரு அரசியல் பார்வையையும் சித்தாந்தத்தையும் முன்வைத்து திமுக அரசியல் செய்கிறது. அது மாநில சுயாட்சி முதல் சமூக நீதி வரை ஒற்றையாட்சி சிந்தனை உள்ளவர்களுக்கு உவப்பான ஒன்று அல்ல என்பதால் திமுகவை திட்டமிட்டு தாக்குகிறார்கள்.
இதில் வந்து எந்த விதமான அரசியல் தெளிவுமே இல்லை. காரணம் வந்து என்னென்னா, இருபது இருபத்தி நாலில் ஒரு இந்தியாவில் மாற்றம் ஏற்பட்டால்தான் நம்மளுடைய ஜனநாயக உரிமைகள்லாம் காப்பாற்ற முடியும். நம்மளுடைய ஜனநாயக உரிமைகளை காப்பாற்றுவது ஒரு பெரிய பேரிடரிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வது தான். இயற்கையினால் ஏற்பட்ட பேரிடரை ஒரு பக்கம் கையாளுறார், இன்னொரு புறம் ஜனநாயக ரீதியாக ஏற்பட்டிருக்கிற பேரிடரை கையாளுறார். ரெண்டு பேரிடரையும் கையாளுவதில் என்ன தவறு இருக்குது? ஏன்னா ரெண்டுமே பேரிடர் தான். ரெண்டுமே நம்மளுடைய உரிமைகளை ஏதோ ஒரு விதத்தில் பறிக்கிறது, ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறது. அப்போ என்னுடைய வாழ்வாதாரம் திரும்பி பெறணும், என்னுடைய உரிமைகள் நான் திருப்பி பெறணும்னு நினைக்கும் போது பல்வேறு தளங்களையும் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த பல்வேறு தளங்களிலும் செயல்படுறாங்கங்கிறது தான் அவங்களுக்கு எரிச்சலை தருது. இப்போ நீங்கள் வந்து வெறும் மத்திய அரசுக்கிட்ட வெறும் கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு விண்ணப்ப அரசியல் வைத்திருந்தீங்கன்னு வச்சுங்க, எடப்பாடி போலவோ இல்லை ஓபிஎஸ் மாதிரியோ இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. உரிமையும் வேணும், எனக்கான எதிர்காலத்துக்கான எதிர்பார்ப்புகளை பூரணம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிற அந்த அரசியல் தெளிவு இருக்கும்போது அது கொடுக்குற பயம்தான். அந்த பயத்துக்கு பின்னாடி இருக்கிறது வந்து என்னென்னா, இந்திய கூட்டணியை உருவாக்குவதில் திமுகவுக்கு ஒரு பங்கு இருந்தது. அந்த பங்கில் வந்து என்னெல்லாம் இருக்குது? நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. முதல் முக்கிய விஷயம், பாஜக சொன்ன மொழிக்கு இருந்து வேற ஒரு மொழி. பாஜக சொன்ன மொழி என்ன? காங்கிரஸ் இல்லாத இந்தியா. ஆனால் இவங்களுடைய இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் வந்து ஒரு முக்கிய அங்கமாக வகிக்குது. அதுக்கு அடுத்தது வந்து முரண்பாட்ட கட்சிகளை ஒன்றாக இணைப்பது. இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் போன்றவர்கள், இடதுசாரிகள், ஆம் ஆத்மி கட்சி போன்றவர்களை ஒன்றாக இணைத்தது. அப்போ அது வந்து அடுத்த முக்கியமான நிலைப்பாடு. மூணாவது முக்கியமான நிலைப்பாடு, காஷ்மீர் மாதிரியான ஒரு இடத்திலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான குரலான நேஷனல் கான்ஃபரன்ஸ் அண்ட் பிடிபியை வந்து இந்த இணைத்தது. அப்போ காஷ்மீர் கட்சிகளை இணைத்ததுங்கிறது வந்து ஏதோ ஒரு விதத்தில் மாநில உரிமைகளை குரல் கொடுப்பதாக இருக்கிறது. அது வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கடந்து ஒரு அரசியல் ரீதியாக ஃபெடரல் பேலன்ஸுக்கு முன்வைக்கிற ஒரு பார்வையாக இருக்குது. அவ அப்புறம் இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பணம் பங்கீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பற்றி திமுக தொடர்ந்து வெளிப்படுத்தி வரக்கூடிய கருத்துக்கள் அதிகார குவிப்புங்கிறதுனால ஏற்பட்டிருக்கிற இழப்புகளை வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லுது. அப்போ வந்து மற்றவர்களுக்கு இந்த அதிகார குவிப்பினால் ஏற்பட்ட இழப்புகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் திமுக இருப்பதால் அதிகமான தாக்குதலுக்கு திமுக தான் உள்ளாகுகிறது. காரணம், திமுக முன்வைத்திருக்கிறது வந்து ஒரு அரசியல் பார்வை. அந்த அரசியல் பார்வை வந்து ஒரு மாற்று அரசியலுக்கான முன்னெடுப்பு. மாற்று அரசியலுக்கான முன்னெடுப்புங்கிறது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அவங்களால? ஏன்னா அவங்க வந்து ரெண்டாவது டேர்மில் இருக்கு. எப்பவுமே ரெண்டாவது டேர்மில் வந்து ஒரு மமதை வர்றது வந்து இயற்கை. அதில் வந்து இவங்களுடைய இந்த ரெண்டாவது டேர்மில் வந்து மமதைக்கு வந்து ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. ஒரு முக்கியமான காரணம் வந்து அவர்கள் செய்த எந்த தவறுகளையும் கேட்க வேண்டிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எதுவும் கேட்கல. பத்திரிகைகள்ன்றது கேட்கல, எலெக்ஷன் கமிஷன்றது கேட்கல, கோர்ட் அப்படிங்கிறது கேட்கல. இப்படி பல பேர் கேட்காத போது அதிகாரம் என்பது ஒரே இடத்தில் குவிந்து கொண்டிருக்கும் போது அதில் கிடைத்திருக்கிற மமதையுடைய நீட்சியாக தான் இந்த எல்லா சொல்லாடலும் இருக்குது. அந்த அதிகார குவியல்ங்கிற அந்த மமதையை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அரசியல் பார்வையாக தான் திமுக முன்வைக்கிற ஒரு அரசியல் பார்வை இருக்குது. இந்த திமுக முன்வைக்கிற அரசியல் பார்வைகளுடைய மிக முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, எழுபத்தி ஏழில் எப்படி எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனநாயகத்தை மீட்டெடுத்தாங்களோ அதே போன்ற ஒரு பார்வை தான் இருக்குது. திமுகங்கிறது வந்து இந்திய ஒன்றியத்தின் ஸ்திரத்தன்மைக்கு பல முறை உறுதியாக இருந்திருக்கு. அறுபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் கட்சி பிளவுபட்ட போது திமுகவின் எம்பிக்கள் இல்லாவிட்டால் இந்திரா காந்தியால் தன்னுடைய டேர்மை கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியாது. எழுபத்தி ஏழில் திமுகங்கிறது வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்காவிட்டால் ஜெயபிரகாஷ் நாராயணனால் உருவாக்கப்பட்ட ஜன ஜனதா எக்ஸ்பெரிமெண்ட் உருவாகி இருக்காது. திமுகங்கிறது முன்னெடுப்பு எடுக்காவிட்டால் எண்பத்தி ஒன்பதில் தேசிய முன்னணிங்கிறது உருவாகி இருக்காது. திமுகங்கிறது முன்னெடுப்பு எடுக்காவிட்டால் தொண்ணூற்றி ஆறில் யூஎஃப் வந்திருக்காது. திமுகங்கிறது முன்னெடுக்காவிட்டால் வாஜ்பாயால் ஃபுல் டேர்ம் கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியாது. திமுகங்கிறது முன்னெடுக்காவிட்டால் மன்மோகன் சிங்கால் ரெண்டு டேர்ம் முடித்திருக்க முடியாது. அப்போ இந்த கட்சியுடைய ஒன்றிய அரசின் அரசியல்ன்றதுக்கான வரலாறு அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. இவங்க உள்ளே வந்தாங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுத்துட்றாங்க, அதுக்கு வந்து ஒரு தெளிவு கொடுத்துட்றாங்க, உள்முரண்களை எப்படி களையணுங்கிறதுக்கான வழிமுறைகளை அவங்க சொல்லிடுறாங்க. அதனால வந்து அவங்கள அடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
தமிழ்நாடு பேரிடர் நிதி தொடர்பாக பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் பிரதமர் மோடி அலுவலகம் கொடுத்த நேரமோ இரவு பத்து மணிக்கு மேல். பிரதமரின் நேரம் கிடைத்த பின்னர் டெல்லி கிளம்பிச் சென்றார் முதலமைச்சர். இதையும் அரசியலாக்க முயன்று அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள் பாஜகவினர்.
பிரதமருடைய சந்திப்பு இல்லை என்றால் எனக்கு தெரிந்தவரை ஒருவேளை நம்முடைய முதலமைச்சர் போயிருக்க மாட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன். பிரதமருடைய சந்திப்பு, அதாவது ஏற்கனவே இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் முடிவாகிவிட்டது, மழை வெள்ளம் வந்துவிட்டது. அதனுடைய மிகப்பெரிய சேதத்தையும் இதுவரை செலவழிப்பதற்கு ஒன்றிய அரசு எந்த நிதியும் தராத ஒரு சூழ்நிலையில் கடைசி ஒரு அப்பீல், லாஸ்ட் ரிசார்ட்டாக பிரதமரையே நேரில் பார்த்து விடுவது என்று முதலமைச்சர் முடிவெடுத்து, அந்த முதலமைச்சரிடம் வந்து அதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்தால் போவது, இல்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய பிரதமர் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து போயிருக்க மாட்டார். நீங்கள் அவங்க கொடுத்த டைம், முதல்ல கொடுத்த டைம் என்னென்னா காலையில் தான் அவருக்கு கொடுத்தாங்க நம்முடைய முதலமைச்சருக்கு. அதற்கு பிறகு டைமை மாற்றினது தான் வந்து இரவு பத்தரை மணி என்று மாற்றினது பிரதமர் அலுவலகம் தான். இது எல்லாமே வந்து இந்த அதாவது நம்முடைய திரு அண்ணாமலை அவர்களும் திரு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பேச்சை பார்த்தால் நமக்கே வந்து சில நேரத்திலே வந்து இப்படியெல்லாம் பேச முடியுமா என்று நகைக்கூடிய அளவுக்கு இருக்குது. போகிற போக்கில் பிரதமரை பார்த்துட்டு போயிட்டார். என்ன பிரதமர் என்ன ரோட்டில் காத்திருக்கிறவரா, அல்லது பிரதமர் என்ன கூப்பிட்ட உடனே வருகின்றவரா? பிரதமர் என்பது நூற்றி முப்பது கோடி மக்களுடைய பிரதமர். இன்று எவ்வளவு வேலைப்பளுகு, அவருக்கு இருக்கின்ற கால அவகாசம், இது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே பிரதமரை பார்ப்பது என்பது என்பது ஒரு பத்து நாளைக்கு முன்னால், ஐந்து நாளைக்கு முன்னால் கேட்டால் கூட பலருக்கு கிடைப்பதில்லை. மிக அவசரமாக சந்திக்க நினைக்கின்றவர்கள் அந்த அவசியத்தையும் அவசரத்தையும் உணர்ந்து பிரதமர் அலுவலகம் நேரம் கொடுக்கிறது. ஆகவே நம்முடைய முதலமைச்சருக்கு நேரம் கொடுக்கப்பட்ட பிறகுதான் அவர் புறப்பட்டு போகிறார். அங்கே போய் அவர் நேரம் கேட்கல. அது முதலில் வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் தெரிய வேண்டும். அந்த நேரம் கொடுக்கப்பட்டதும் காலையில். ஒருவேளை பிரதமர் அலுவலகம் வந்து பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் வந்து போவதை தவிர்த்திருப்பார் என்று தான் நான் எண்ணுகிறேன். வேற யாரையாவது கூட அனுப்பிச்சிருப்பார். அதற்கு போகிறவர் அப்படியே அங்கேயே கூட ஒரு மணி நேரம் உட்கார்ந்து விட்டு வந்திருக்கிறார், அவ்வளவுதான். இதை வந்து ஒரு பெரிய ஏதோ குற்றம் நான் கேட்குறேன். மணிப்பூர் பற்றி எரிந்ததை ஒரு எந்த ஒரு வருடம் எரிந்ததே எந்த பிரதமர் போனார் சொல்லுங்க? பிரதமர் போனாரா? நாடாளுமன்றத்திலே வந்து கதறுகிறார்களே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், பிரதமர் நாடாளுமன்றத்திற்கு வந்தாரா? நீங்கள் வந்து எந்தெந்த இடங்களிலெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பேரழிவு வந்த நேரத்திலெல்லாம் யார் வந்து பார்த்தார்கள்? பதிமூன்று பேர் துப்பாக்கியால் சுட்டு சாத்த போது தூத்துக்குடியில் அதை கூட நான் வந்து டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன ஒரு முதலமைச்சர் இன்று இதை பற்றியெல்லாம் பேசுகிறார். அவரும் கூட நேற்று பொதுக்குழுவில் பேசியிருக்காரு, ஒரு இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு தான் போனார்னு சொன்னார். யார் இந்த பழனிசாமி? பதிமூன்று பேரை வந்து காக்காயை சுடுவது போல வந்து பெரிய மிஷின் கன்னை வச்சு சுட்டுட்டு உலகமெல்லாம் அதிர்ந்து ஏழை கூலி தொழிலாளர்கள் வந்து இறந்து கிடந்த கொடுமையை பார்த்து கண்ணீர் விட்டு கதறிய நேரத்தில் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னார், நான் அது எனக்கு தெரியாது, நான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கேவலமான ஆட்சியை நடத்தியவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து எப்படி முதலமைச்சர் வந்து இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு போனார் என்று கேட்பதும், அவர்களுக்கு என்னென்னா அந்த இந்தியா கூட்டணியினுடைய ஒரு முக்கியமான அதனுடைய கருத்தியல்களை வழிநடத்தி செல்லுகின்ற அவர்களையெல்லாம் ஒன்றிணைக்கின்ற சக்தியாக நம்முடைய முதலமைச்சர் இருப்பது அவர்களுக்கு எரிச்சலை தருகிறது. அவர்கள் கண்களிலே பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிகிறது. எனவே தான் அவர்கள் வந்து அது முதலமைச்சரை ஏதாவது குறை சொல்ல வேண்டும் என்பதற்கு சொல்கிறார்களே ஒழிய, உள்ளபடியே பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதலமைச்சர் எந்த விதமான தவறும் செய்யவில்லை. அது வந்து நேராக அவர் வந்து தூத்துக்குடிக்கு தான் போகிறதாக இருந்தார். ஆனால் அன்றைக்கு வந்து அங்கே வந்து தூ மத்திய குழு வருவதாக இருந்ததினால் தன்னுடைய பயணத்தை ஒரு நாள் தள்ளி போட்டார். ஏன்னா ஒரே நாளில் முதலமைச்சரும் மத்திய குழுவும் தூத்துக்குடியில் ஒரே நாளில் இருக்க முடியாது. ஏன்னா இரண்டு பேருக்கும் அதிகாரிகள் தகவல் சொல்ல வேண்டும், அதிகாரிகளை ஒருங்கிணைக்க வேண்டும். ஆகவே தான் போனால் அந்த ஒன்றிய குழுவினுடைய பணிகள் வந்து சிரமத்துக்குள்ளாகிவிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் முதலமைச்சர் ஒரு நாள் தன்னுடைய பயணத்தை மறுநாள் தள்ளி வைத்தார். இந்த அடிப்படை கூட புரிந்து கொள்ளாத இவர்கள் இப்படி பேசுவதை வந்து முதலில் தவிர்க்க வேண்டும். அதிலும் ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கின்ற நிதி அமைச்சருக்கு மத்திய அரசினுடைய பிரதமருடைய அலுவலகம் என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது, யாருக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது, எப்போது அழைப்பு கொடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிற நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இப்படி போகிற போக்கில் பார்த்தார் என்று சொல்கிற வார்த்தையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தமிழ்நாட்டின் திராவிட மாடல் முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் பதவியேற்ற போது கொரோனா பேரிடரிலிருந்து தமிழ்நாட்டை காத்தார். அனைத்து துறைகளையும் வளர்த்து தமிழ்நாட்டை முன்மாதிரி மாநிலமாக்கினார். இன்று இந்த பேரிடரில் ஒன்றிய அரசு கொடுக்கும் நிதி நெருக்கடிகளையும் கடந்து மக்களோடு மக்களாக நிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த சூழலையும் வென்று காட்டுவார்.